டிஎன்பிஎஸ்சி குரூப் 4இல் அடிக்கடி கேட்கப்படும் சில கேள்விகளும் பதில்களும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்படும் சில முக்கிய வினாக்களும் விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் சில கேள்விகளை பார்த்தோம். இப்போது சில கேள்விகளை பார்ப்போமா? முதல் கேள்வி, கருப்பு காந்தி என்று போற்றப்படுபவர் யார்? விடை நா. காமராசர். கேள்வி 2, மத்திய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை காமராசர். கேள்வி 3, எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்துக்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? விடை மதுரை. கேள்வி 4, காமராசர் அவர்களுக்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது கிடைத்தது? விடை 1976. கேள்வி 5, சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவிலேயே எத்தனையாவது பெரிய நூலகம்? விடை இரண்டாவது பெரிய நூலகம். கேள்வி 6, இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை இரா அரங்கநாதன். கேள்வி 7, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றின் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் எவை? விடை இன எழுத்துக்கள். கேள்வி 8, தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு மட்டும் இன எழுத்துக்கள் கிடையாது? விடை ஆயுத எழுத்து. கேள்வி 9, சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்ன? விடை இரா அரங்கநாதன் விருது. கேள்வி 10, ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பழமொழி 400. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சா? இந்த மாதிரி பல கேள்விகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா JS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.